எடுத்துரு, எடுத்துரு.
எடுக்க தெரிஞ்சா எடுக்க மாட்டேனா இதுல?
நார்மலா கழட்டி. அந்த இப்படி மீன்.
உங்களுக்கு இன்னும் வேலை.
வணக்கம் நண்பா, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வீட்டில் சரி சும்மா தானே இருக்கோம்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருமா சேர்ந்து எங்கே கிளம்பிட்டோம்னா மீன் பிடிக்கிறதுக்காண்டி வந்தோம். வந்த இடம் ரொம்ப தூரமாலாம் இல்லை, நம்ம ஒரு பக்கத்துலேயே தான். வந்து மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு 1 கிலோ மைதா மாவு வாங்கிட்டு வந்துட்டு அதை செம்மையாக மீனுக்கு எப்படி போட்டால் மீன் சிக்குன்ற அளவுக்கு அதுக்கு தேவையான எசன்ஸ் அது இது என்னெல்லாமோ சேர்த்து ஜம்முன்னு மிக்ஸ் பண்ணி மீன் பிடிக்கிறதுக்கான எல்லா செட்டப்பும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இதை பார்த்தா என்னது பரோட்டாக்கு மாவு மிக்ஸ் பண்ணுறது மாதிரியே இருக்குங்க அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இது மீன் தூண்டில்ல மீன் பிடிக்கிறதுக்காக நாம் இப்படி தான் மிக்ஸ் பண்ணி போடுவோம். ஜஸ்ட் ஒரு மைதா மாவு தான், நம்ம மீன் பிடிக்கிறதுக்கான பெரிய செட்டப்லாம் இல்லை. ஒன்று தூண்டில் கம்பு, ரெண்டு இந்த மைதா மாவு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையுமே ரெடி பண்ணுவோம். இந்த நார்மல் இந்த அவனே கையில் இருக்க மொபைலோட நல்லா இருக்கு.
தினேசன் அவனை விவோயை கொண்டாங்க கிட்டியா. 60,000 ரூபா ஃபோன் வண்டி வச்சிருக்கியா, இது கடையிலே ஆகும்.
எசன்ஸ் கூடி போச்சு கிட்டியா, கூடி போச்சு கிட்டியா. எசன்ஸ், எசன்ஸ் சொல்லு.
இது என்ன எசன்ஸ்? அந்த குப்பி எடு.
மாமா, அண்ணே கொஞ்சம் நகரத்தை ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு பக்கமாக அண்ணன் தூண்டில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பேக்ரவுண்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வேற லெவல் பிளேஸு, சரியான குளங்க. பக்கத்துலேயே இன்னொரு குரூப் இருந்துச்சு. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே தம்பியை பார்த்தீங்களா, அந்த தூண்டில் கம்பை பார்த்தா என்னடா இவனை இழுத்துட்டே போயிரும் போல இருக்கே அப்படின்னு. அவ்வளோ பெரிய தூண்டில் கம்பை வச்சுட்டு தம்பி சாதாரணப்பட்ட ஆள்லாம் இல்லை, ஒரு பை நிறைய பிடிச்சி வச்சுருந்தாங்க. நமக்கு முன்னாடியே வந்தவங்க அவங்க. இவர் யாருன்னு தெரியுதா?
யார் சார் இவரு? இவரு தெரியல. டேய், இவரு தெரியல?
தெரியலையே.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
இவர்தான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா?
ஒரு சிங்கம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே களத்தில் இறங்கிருச்சு. இன்னொரு சிங்கம் இப்போ தான் கையெல்லாம் தொடச்சிட்டு களத்தில் இறங்கலான்னு போகுது. அதுக்குள்ளாடி சிங்கம் களை இறங்கிருச்சுலன்ற மாதிரி தலைவன் ஒரு மீனை தூக்கி போட்டாச்சு. பார்த்தீங்களா, இதுதான் சிலேப்பியா. ஆனால் இந்த மீன் எடுக்கும்போது பார்த்து எடுக்கணுங்க. ஏன் தெரியுமா, அதோட முதுகில் முள் எல்லாமே இருக்கும், அதனால் பார்த்து எடுக்கணும். இதுதான் சிலோப்பியா மீன். யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால்
ஒரு எனக்கு சூண்டேதா.
ஃபஸ்ட்டு ஒரு மீன் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் தலைவர் மறுபடியும் தான் ஒரு மீனை தூக்குறாரு பாருங்க. அது செம்மையான ஒரு இதுதான், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பிடிக்கும்போது. இந்த சூண்டையை தான் கேட்டார் பார்த்தீங்களா, சூண்டைன்னா அந்த கையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் நாங்கள் சூண்டைன்னு சொல்லுவோம். தூண்டில் கம்பு. நாங்கள் தூண்டில் கம்பு எல்லாமே இந்த மூங்கில் இருக்கு இல்லையா, அதில் இருந்து தான் வெட்டி யூஸ் பண்ணுவோம்.
ஏல குத்தி இருக்கு,
கன்னத்தில் குத்தி இருக்கு.
எடு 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 எடுத்துரு எடுத்துரு.
எடுக்க தெரிஞ்சா எடுக்க மாட்டேனா இதுல?
வந்து எல்லோரும் மீன் பிடிக்கிறாங்களே, நானும் ஒரு தூண்டில் கம்பு எடுத்துகிட்டு மீன் பிடிக்கலான்னு போனால் பயப்புள்ள கேட்டதை பார்த்தீங்களா?
எப்போ மீன் எடுப்ப? இது அதை எடுத்து உள்ளலே ஜெர்லினி.
நான் என்ன எடுக்க மாட்டேன்னா சொன்னேன். ஆனால் எனக்கு மட்டும் மீன் சிக்கவே இல்லைங்க.
கம்பி வந்த கொன்னு
அவ்வளோ நேரம் போட்டேன்.
அறியாத வந்து இவன் இந்த வரல என்ன பிறகு விட்டுருக்கணும் நீங்க. ஆ பின்ன
நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு சொல்லிட்டு நானும் தூண்டில் கம்பு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போவே சொன்னாங்க, என் பக்கத்தில் இருந்து பிடிடா பிடிடான்னு. நானும் கேட்காம தனியாக தான் பிடிப்பேன்னு வந்தேன். ஒரு குஞ்சு கிட்டலை. சரி எதுக்கு வீராப்புன்னு எங்கே போனேன் தெரியுமா மறுபடியும்?
கேட்டியா? ஒரு மூச்சரை மீன் பிடிக்க விட்டாச்சு கேட்டாச்சு. இப்போ கண்ம கொண்டு
பார்த்தீங்களா, அவங்க பிடிக்கிறாங்கன்னு சொல்லி நானும் மறுபடியும் எங்கே வரமாட்டேன்னு சொன்னால் அங்கேயே வந்து ஜாயின் பண்ணிட்டேன்.
திருப்தியாச்சா? திருப்தியாச்சா?
நான் போனதுக்கு என்ன சாதிச்சேன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை.
நீ அங்க எடு.
நீ அங்க இருந்தா
நம்ம
ஆனால் அவங்க பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
மீனை வெளியே இதே கம்பெடுத்து தலையில இடுவேன்.
சரி அவங்களாவது பிடிக்கட்டும்னு நானும் போய் பேசாமல் நம்மளால் முடிஞ்சது 5 ரூபா
இதெல்லாம் எடுக்க மாட்டேன்.
இதெல்லாம்
இதுல ஹீரோ யாரு?
பாக்கெட்டு பொரியை வாங்கி தின்னலாமேன்னு சொல்லி நேராக போய் 2-3 பேக்கெட் பொரியெல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ரமேஷ்.
ஏதோ நம்மளால் முடிஞ்சது, நம்ம ஏதாவது பண்ணணும் இல்லையா, அதனால் போனேன், பொரியை வாங்கினேன், நல்லா உட்காந்து நானும் தின்னேன்.
மீன் பிடிக்கிறவங்க அவங்க பிடிச்சிட்டு போட்டும்.
பிடிச்சது வெள்ளத்தில் இறங்கி இருக்காது, பிடிச்சிட்டு வர்றாரு. நான் குமாரபுரம் குளம் தானே இருக்கான். அந்த தாடி இப்படி நீந்து போகும்போது மீன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு செல்ல இப்படி போகும், வந்து பேசு ஸோ வெளியே வரல, கையில் தட்டுப்படும் மீன்.
கொடுக்கணுமா? அவர் எப்பவுமே பிஸியாவே இருக்கட்டு. அவன் போன பேக்கில் இருந்த தேய்ச்சி தான் உள்ள தானே இருந்து
ஆவேட்டத்தில் கையை வச்சு தட்டி எடுப்பான். போன வெள்ளத்தில் போய் தொட்டி.
அதை தாண்டி இந்த லாலிபப் மிட்டாய் நாங்கள் சாப்பிட்றதுக்காக வாங்கியிருந்தாலும் இதில் ஒரு யூஸ் இருக்குது. என்ன தெரியுமா? அதோட ஒயிட் கலர் அந்த நீடில் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து தூண்டில் போடும்போது தண்ணியில் ஒரு டைமுக்கு மேலே ஆகும்போது நமக்கு தூண்டில் இழுக்கிறது கண்ணுக்கு தெரியாது. அதுக்காக அந்த நீடில் வந்து என்ன பண்ணுவோம்னா, பெருசாக இருக்கிற அந்த நீடிலை ரெண்டாக கட் பண்ணி அந்த தூண்டில் அந்த இதில் நம்ம கட்டி விட்டுருவோம். கட்டி விட்டாச்சுன்னா மீன் இழுத்துட்டு போகிறது எல்லாமே நமக்கு தெரியும் பார்த்தீங்களா? அதுக்காக தான் இந்த நீடில் நாங்கள் எடுத்து கையில் வச்சுருக்கோம். அதான் கட் பண்ணிகிட்ருக்காப்புல.
பண்ண விழுந்தில்ல.
டைம் கொஞ்சம் போக போக மீன் சர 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 சரன்னு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. பையன் பார்த்தீங்களா, டப்பு டப்புன்னு தூக்கி போடுறேன். ஆமாம், என்னடா வேறு மீன் எதுவுமே காணலன்னு பார்க்க வேண்டாம். நாங்கள் வந்ததே இந்த ஸ்லேப்பியா மீன் மட்டும் பிடிக்கிறதுக்காக தனியாக ஒரு குளத்துக்கு தான் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, ஈவினிங் மணி 6:45 7 ஆயிடுச்சு. ஆனாலும் எங்கள் வேட்டையை நாங்கள் ஸ்டாப் பண்ணல. ஏன் தெரியுமா? மீன் அதுக்கப்புறம் <laughs> ஜோராக கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணி பிடிச்சிட்டு தான் போனோம்.
வாங்க வாங்க மாமா, இவியலுக்கு லைட் அடிச்சது.
காத்திருக்கா என்னன்னு பார்த்துரு களத்துங்க.
நைட் ஆனாலும் இவன் மீன் பிடிச்சி தீராதா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா 5 பேராக வந்தோம் இல்லையா, கொண்டு வந்த ஒரு பக்கெட்டை ஃபில் பண்ணுறது வரைக்கும் அவன் செம்மையாக நின்று மீன் பிடிச்சோம். பிடிச்சிட்டு போகும்போது அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டுங்க. கிளம்பலான்னு வரும்போது வண்டி டயர் பஞ்சரு. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ண, பஞ்சரான டயரை தூக்கி போட்டு ஸ்டெப்னியை கழட்டி மாட்டிட்டு கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு நல்ல வேளை ஸ்டெப்னி இருந்துச்சு, இல்லை சுத்தம் சோலி முடிஞ்சிச்சு மாப்பிள்ளைன்ற மாதிரி ஆயிருக்கும்.
தட்டு இருக்குல்ல?
இல்லை அது சரி, okay, bye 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 bye.
காட்டு.
இதெல்லாம் கழுவுனா எப்படா இருக்கும்?
குட்டி மீனோட வலியும் முடியாது இல்லை.
அப்படி இருக்க முடியும் பாரு. நான் டிக்கில திறந்து தான் இடம்.
லே லே அண்ணா, லே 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 லே, கவரை கீறாதீங்களே, சும்மா சாமானத்தை மூடி வைங்களே.
நீ களை பறக்கிட்டல வேற வேலை இருக்கு.
இல்லை இல்லை, இது கட்டுனே இந்த கம்பு அப்படி.
எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை இருக்கு.
போமா.
இல்லை முதல்ல தூண்டை ஒருபாடு நல்லா நீட்டாக சுற்றி இருக்கேண்ணா. வலை வளர்த்தி.
என் கையெல்லாம் கழுவி தங்கிட்டு நீங்க.
இதுக்குள்ள இறங்கி தான் கழுவணும்.
என்ன?
அப்புறம் மீன் நாரதம் சொல்லி சொல்லக்கூடாது.
நீங்க மீன் பிடிச்சி பிடிச்சி.
அது ஒரு பாட்டி பிடிச்சது குண்டி பிடிச்சி.
நாங்க படக்கணும்.
விழுந்தானா?
உள்ளோடு மச்சான், இதுக்குள்ளோடு, இதுக்குள்ளோடு, உள்ளோடு.
பக்கர வரச்சிருக்கு உள்ள வயசாதாக்காமா.
அப்படி ஒரு வழியாக சண்டேவை ஃபன் டேவை ஒரு நாள் ஃபுல்லாக மீன் பிடிச்சிட்டு ஜம்முன்னு பார்த்தீங்களா, இவ்வளோ மீன் கொண்டு வந்திருக்கோம். நேராக கொண்டு வீட்டுக்கு முன்னாடி வச்சு 5 பேராக பங்கு போட்டு எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி உங்களில் யார் பண்ணியிருக்கேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.